Xiaomi நிறுவனத்தின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரெட்மி நோட் 14 இந்தியாவில் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிட தயாராகி வருகிறது. இது ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வரிசையில் Redmi Note 14, Redmi Note 14 Pro மற்றும் Redmi Note 14 Pro Plus ஆகிய மூன்று ஸ்மார்ட் போன்கள் வெளியாகியுள்ளது. ரெட்மி நோட் 14 சீரிஸின் ஃபீச்சர்ஸ், அதன் செயல் வடிவங்கள் மற்றும் விலைகள் குறித்து இந்த வீடியோவில் காண்போம். ரெட்மி நோட் 14 ஆனது 6.67 inch FHD+ OLED டிஸ்பிளேவுடன் 120 Hz புதுப்பிப்பு வீதத்துடன் வரக்கூடும். இது மீடியாடெக் டைமென்சிட்டி 7025 அல்ட்ரா சிப்செட் மூலம் இயக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புகைப்படம் எடுப்பதற்கு 16 MP முன் கேமராவுடன் 50 MP முதன்மை சென்சார் மற்றும் 2 MP macro லென்ஸை கொண்ட இரட்டை பின்பக்க கேமரா அமைப்பை உள்ளடக்கியிருக்கலாம். சாதனம் 45 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆதரவுடன் 5110 mAh பேட்டரியை கொண்டிருப்பதாக வதந்தி பரவுகிறது. மேலும் ரெட்மி நோட் 14 ஆனது ரூபாய் 21,999இல் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெட்மி நோட் ப்ரோ மாடலில் டால்பி விஷன், HDR10+ மற்றும் 120 Hz புதுப்பிப்பு வீதத்துடன் 6.67 inch OLED display இடம்பெறலாம். இது டைமென்சிட்டி 7300 அல்ட்ரா சிப்செட்டில் இயங்க வாய்ப்புள்ளது. ட்ரிபிள் கேமரா அமைப்பில் 50 MP Sony primary sensor, 8 MP ultra wide lens மற்றும் 2 MP macro sensor ஆகியவை இருக்கலாம். அதே சமயம் முன் கேமரா 20 MP ஷூட்டராக இருக்கலாம். இந்த போன் 45 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங்குடன் 5500 mAh பேட்டரியை பேக் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரெட்மி நோட் 14 ப்ரோ வகையின் விலை ரூபாய் 22,999 மற்றும் டாப் வேரியன்ட் ரூபாய் 24,999ஆக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டாப் எண்ட் ப்ரோ பிளஸ் மாறுபாடு கொரில்லா கிளாஸ் விக்டஸ் 2 பாதுகாப்பு மற்றும் 120 ஹெர்ட்ஸ் புதுப்பிப்பு வீதத்துடன் 6.67 இன்ச் OLED டிஸ்பிளேவை கொண்டிருக்கக்கூடும். இது Snapdragon 7s Gen 3 chipset மூலம் இயக்கப்படலாம். புகைப்படம் எடுப்பதற்காக இந்த போனில் 50 MP omni vision முதன்மை சென்சார் OIS உடன் 50 MP telephoto lens மற்றும் 8 MP ultra wide lens, 20 MP முன்பக்க கேமரா ஆகியவை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது 90 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங்குடன் 6200 mAh பேட்டரியை கொண்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் ரெட்மி நோட் 14 ப்ரோ ரூபாய் 28,999இல் தொடங்கும் என்றும் டாப் எண்ட் ப்ரோ பிளஸ் ரூபாய் 34,999இல் தொடங்கும் என்றும் கூறப்படுகிறது.